அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி Kallakurichi Seemaவின் அன்பான பணிவான வணக்கங்கள். சோ இந்த வீடியோ எதை பத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழக அரசியல் களமே வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. சோ எல்லாருமே இன்னைக்கு அந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறாங்க. நம்ம எந்த ஒரு சமூக வலைதளத்தை திறந்தாலும் சரி, எந்த ஒரு மக்கள் கிட்ட பேசினாலும் சரி, ஒரு பாமர மக்களாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு கலைஞனாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இப்ப அசை போட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் Tamizhaga Vetri Kazhagam. வாங்க அதை பத்தி இந்த வீடியோல பாக்கலாம். ஒரு வாக்கியம் ஒண்ணு சொல்லுவாங்க நேயர்களே, படித்தால் வேலையே கிடைக்காத நம்ம மாநிலத்தில் தான் நடித்தால் நாடே கிடைக்கும் சொல்லி. அந்த அளவுக்கு நடிகர்களாக திகழ்ந்து மக்களின் மனதை கவர்ந்து அரசியல் தளத்திலே கால் தடம் பதித்து அதில் வென்றவர்களும் இருக்கிறார்கள், தோற்று போனவர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில எம்ஜிஆர் அவர்களை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி சாராக இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம கேப்டன் சாராக இருக்கட்டும், கார்த்திக் அவர்களாக இருக்கட்டும், நெப்போலியனாக இருக்கட்டும், இப்ப தற்போது கூட வந்து பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான் வரைக்கும் நிறைய நடிகர்கள், சீமான் அண்ணன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து திரைப்படத்தின் வாயிலாக மக்களின் மனதை கவர்ந்து அதன் மூலியமாக வந்து அரசியல் களம் காண வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அதில் வெற்றி பெற்றவர்களும் இருக்கிறார்கள், தோற்று போனவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் தற்போது உள்ள ஒரு பிரபலமான ஒரு நடிகர், நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர், தமிழக மக்கள் மட்டுமல்லாது உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களாலும் தளபதி என்று அன்போடு அழைக்கப்படும் ஒரு தலை சிறந்த ஒரு நடிகர், ஒரு நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அந்த திரைத்துறையே எனக்கு வேண்டாம், நம் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு Tamizhaga Vetri Kazhagam அப்படின்ற ஒரு கழகத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். இதை பத்தி மக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் எல்லாமே எழுந்த நிலையில் தான் இருக்கு. வெற்றி என்ற திரைப்படத்தில் அறிமுகமாகி மக்களின் மனதை கவர்ந்து நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கிறதுனாலோ என்னவோ தெரியலங்க, அவருடைய கழகத்தின் பேரும் Tamizhaga Vetri Kazhagam என்று தொடங்கியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள். மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், கட்சிக்கு இப்படி ஒரு பெயர் வைத்திருக்கிறார் என்று விமர்சனங்கள் எல்லாம் கூறியிருக்கிறார்கள். அதுபோல பிரபல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கருத்துக்களை கூறியிருக்கிறாங்க. அதுல 99% எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அரசியல் களத்திற்கு யார் வேணாலும் வரலாம், அது அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம். அது போலதான் விஜய் அவர்களும் வந்திருக்கிறார்கள். மக்களுக்கு நல்லது செய்தா ரொம்ப நல்லதுதான், நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதுல வந்து பர்டிகுலரா எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விமர்சனம், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னாக்கா, தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த அரசியல் கட்சி தொடங்கி இருப்பதும் மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வந்திருப்பதும் ரொம்ப வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. ஆனாலும் கூட அரசியல் என்பது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அரசியல் கட்சியை தொடங்குவது என்பது எளிது, ஆனால் அதை தொடர்வது என்பது கடினம் என்று கூறியிருக்கிறார். அது போலதான் மக்கள் எல்லாரோட மனசுலும் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் சாரை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரு ஸ்கிரீன்ல வந்துட்டாரு அப்படின்னாலே ஒரு எங்கிருந்துதான் ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகும்னு தெரியல. அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், சிரிப்பாக இருக்கட்டும், அவரோட ஆட்டிடியூடாக இருக்கட்டும், அல்லது அவரோட டான்ஸாக இருக்கட்டும், ரசிகர்கள் அவர் வந்து கவரக்கூடிய ஒரு விதமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே மக்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கின்ற பொழுது அவர் மிகச்சிறந்த ஒரு தலை சிறந்த ஒரு நடிகர் என்பதில் ஐயமில்லை. ஆனால் அரசியல் தளம் எப்படி வந்து அவரை வரவேற்கும், அல்லது அவர் வந்து அரசியலில் எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை கையாளுவார் அப்படின்றதான் வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அவர் வந்து அரசியலுக்குள்ள வரப்போகிறார் அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு பேச்சின் மூலியமாக வெளிப்படுத்தி இருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ள இருக்குது. எனக்கு மட்டும் இல்ல, அது நிறைய மனிதர்களுக்கும் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, அதை கூட வந்து ஒரு ரிப்போர்ட்டா தான் வெளியிட்டாங்க, ஒரு பிரிண்டிங் ரிப்போர்ட்டா தான் அந்த விஷயத்தையே வெளியிட்டாங்களே தவிர அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? ஒரு நம்பர் 1 பொசிஷன்ல இருக்க ஒரு நடிகர் ஒரு சினிமா துறையை துறந்து விட்டு அரசியல் களத்திற்கு வருகிறார் அப்படின்னா அது அவர் வந்து வாய்மொழியாக கூறியிருக்கலாம் அப்படின்றது என்னோட ஒரு சின்ன ஒரு ஆதங்கம். ஏன்னா அரசியலுக்கு பேச்சாற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் நம்ம செயல்பாடுகளால வெளிப்படுத்தினாலும் பேச்சாற்றல் அப்படின்ற ஒரு விஷயம் அரசியலுக்கு வந்து என்ன பொறுத்த மட்டில் பாதிக்கு பாதி பேச்சாற்றல் இருந்தால் மட்டும்தான் நம்ம அரசியலில் வந்து வெற்றி காண முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு பேச்சின் மூலியமாக வாய்மொழியின் மூலியமாக இந்த செய்தியை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு. நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன், விஜய் சாரோட ரசிகைகளா இருக்கட்டும் இல்ல ரசிகர்களாக இருக்கட்டும், நான் எல்லாரையும் குத்தம் சொல்ல விரும்பல, பட் நிறைய இடங்கள்ல இது நடக்குது அப்படின்றத நான் பதிவு பண்றேன். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைலன்ஸ் கிரியேட் பண்றாங்க. அதாவது என் தளபதியை விட உன் தலை பெருசா. ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்க. இவங்க இங்க அடிச்சிட்டு இருக்காங்க, என் தளபதியை விட தலை ரொம்ப பெருசா, இல்ல வந்து தலைவர் ரொம்ப பெருசா. அதுக்குதான் இந்த லால் சலாம் பட இசையை வெளியீட்டு விழால வந்து பாத்தீங்கன்னா தலைவர் அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன வந்து விஜய் போட்டியா நினைச்சாருன்னா அவருக்கு மரியாதை இல்ல, விஜய் நான் போட்டியா நினைச்சேன் எனக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு. அதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. சோ அவரோட ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வைலன்ஸான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுகின்ற பொழுது ரொம்ப பயமா இருக்கு. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வரப்போகிறார் அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் வந்தது. அவருமே வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை சொன்னார், அரசியலுக்கு வந்து வரப்போறேன் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை வந்து மறைமுகமாகவும் சூசகமாகவும் சொல்லிக்கொண்டேதான் இருந்தார். அப்ப அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அவர் ஏன் அரசியலுக்கு வரல, அது என்ன தனிப்பட்ட காரணமா, அதை பத்திலாம் நம்ம பேச விரும்பல, அதை பேசவும் வேண்டாம், அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பமா கூட இருக்கலாம். ஆனா அவர் அப்ப சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அரசியலிலே ஒரு வெற்றிடம் இருக்கிறது, ஒரு வெற்றிடம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அது உண்மைதாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து இந்த திராவிட கட்சிகளே நாட்டை ஆளணும் அப்படின்றது கிடையாது. மக்களோட மனசுல அந்த திராவிட கட்சியினுடைய தொண்டனாகவே இருந்தாலும் ஏதாவது ஒரு அரசியல் மாற்றம் வந்து விடாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் நம்ம எல்லாரோட மனசுலயுமே இருக்கு. அது வந்து யாருமே மறுக்கவே பட முடியாத ஒரு விஷயம். சோ அந்த மாதிரியான ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து விஜய் அவர்கள் தருவாரா? அவர் ஆட்சிக்கு வந்தா நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்குமா? நம்ம நினைக்கிற மாதிரி என்னங்க பெருசா நம்ம நினைச்சிட போறோம் சொல்லுங்க பாப்போம். நமக்கு இலவசம் என்ற ஒன்றே வேண்டாங்க. எங்களோட அடிப்படை உரிமைகளை நீங்க வந்து பூர்த்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். எங்களுக்கு இலவசன்ற ஒரு விஷயத்த வந்து கொடுத்து அதுக்கு பதிலா விலைவாசியை ஏத்திக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என் தலைவன் வந்தான்ப்பா, எனக்கு கிரைண்டர் கொடுத்தான், எனக்கு மிக்சி கொடுத்தான், எனக்கு ஆடு கொடுத்தான், எனக்கு மாடு கொடுத்தான், எனக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க, எனக்கு வந்து ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க. எதுக்குங்க? நாங்க எதுவுமே கேட்கலையேங்க, நாங்க சம்பாரிச்சுக்கிறோம், எங்களை வந்து சம்பாதிக்க விடுங்க, வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க எங்களுக்கு. அது தனியாராக இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்க வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, படித்த படிப்புக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அதன் மூலியமா நாங்க வருவாய் ஈட்டி எங்களோட தேவையை நாங்களே பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஆக அடிப்படை தேவைகளை வந்து எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் நமக்கு ஏற்படுத்தி தருவார், அதுதான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது புதிதாக ஒருத்தர் அரசியலுக்கு வருகிறார், ஒரு இளம் ரத்தம் வந்து அரசியலுக்கு வருகிறது அப்படின்னாக்கா அவர் வந்து நிச்சயமாக இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோம், நான் உட்பட. ஆனா அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவிடணும்னு ஆசைப்படுறேன் நேயர்களே. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் யார் மனசையும் புண்படுத்துவதற்காக இந்த விஷயத்த சொல்லல, இருக்கிற நிதர்சனமான உண்மைகளை நான் வந்து வெளிப்படுத்துறேன், அவ்வளவுதான். நான் வந்து ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு விஜய் ரசிகையெல்லாம் கிடையாது, ரசிப்பேன், எல்லாரையுமே ரசிப்பேன், அவ்வளவுதான். அப்போ வந்து காலேஜ்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, not only college, நிறைய இடங்கள்ல இதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து எனக்கு விஜய் சாரை பிடிச்சவங்க சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா, தீவிர ரசிகர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, நான் ஹாஸ்டல் டேஸ்ல வந்து ஹாஸ்டல்ல நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கும்போது ஒரு 8 மெம்பர்ஸ் ஒரு ஹாஸ்டல் ரூம்ல ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் இன்னொரு பர்சன், அவங்கள தவிர மற்றவங்க எல்லாருமே வந்து தளபதியோட ஃபேன்ஸ். ஸோ எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து அஜித் சாரை தனிப்பட்ட முறையில ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இதோட தவறு இல்லைங்களே. உடனே அந்த 6 மெம்பர்ஸும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஒண்ணு சேர்ந்து நீ எப்படி வந்து விஜயை பிடிக்காதுன்னு நீ சொல்லுவ, விஜய் கிட்ட வந்து என்ன டேலண்ட் இல்லை, நீ எப்படி பிடிக்காதுன்னு சொல்லணும்னு ஒரு பயங்கரமான ஒரு குவாரல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சண்டையே மேக் பண்ணிட்டாங்க. அதை நான் அங்க மட்டும் வந்து ஃபீல் பண்ணது கிடையாது, நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன். விஜய் சாரோட ரசிகைகளா இருக்கட்டும் இல்ல ரசிகர்களாக இருக்கட்டும், நான் எல்லாரையும் குத்தம் சொல்ல விரும்பல, பட் நிறைய இடங்கள்ல இது நடக்குது அப்படின்றத நான் பதிவு பண்றேன். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைலன்ஸ் கிரியேட் பண்றாங்க. அதாவது என் தளபதியை விட உன் தலை பெருசா. ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்க, இவங்க இங்க அடிச்சிட்டு இருக்காங்க, என் தளபதியை விட தலை ரொம்ப பெருசா, இல்ல வந்து தலைவர் ரொம்ப பெருசா. அதுக்குதான் இந்த லால் சலாம் பட இசையை வெளியீட்டு விழால வந்து பாத்தீங்கன்னா தலைவர் அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன வந்து விஜய் போட்டியா நினைச்சாருன்னா அவருக்கு மரியாதை இல்ல, விஜய் நான் போட்டியா நினைச்சேன் எனக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு. அதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. சோ அவரோட ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வைலன்ஸான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுகின்ற பொழுது ரொம்ப பயமா இருக்கு. ஒரு நடிகராக இருக்கின்ற பட்சத்திலே வந்து இவ்வளவு வைலன்ஸ் கிரியேட் பண்றாங்க, என் தலைவன் தான், என் தளபதி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய வைலன்ஸான விஷயங்கள்ல ஈடுபடுகின்ற பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னாக்கா, ஒருவேளை அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, இன்னும் ரொம்ப வைலன்ஸ் ஆயிட்டாங்க எல்லாருமே. சோ ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல ஏன் முதலமைச்சரா கூட ஆகலாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சோ அந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல வருகின்ற பொழுது அப்ப இவங்கெல்லாம் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, ஒருவேளை வந்து ரொம்ப வைலன்ஸ் ஆயிருவாங்களா, இல்ல வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. சோ விஜய் சார் கிட்ட வந்து நாங்க எல்லாருமே வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னாக்கா, ஒருவேளை நீங்க அரசியல் கட்சியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போயிட்டு முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு வரும்பொழுது அரசியல் கட்சி தொடங்கிட்டீங்க, உங்க ஃபேன்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க வந்து ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் எல்லாமே கொடுங்க, ஐ மீன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், வயலன்ஸ்ல யாரும் ஈடுபடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தனிப்பட்ட கருத்துக்களை வந்து விஜய் சார் வச்சாங்க அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அதுதான் நேயர்களே, நான் சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு 2-3 விஷயங்கள் தான் நான் சொல்லணும், உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கோரிக்கைகள் இருக்கு அப்படின்னா நீங்களும் மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. விஜய் சாருக்கு வைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வந்து தயவு செய்து பேசுங்க, ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, பேசுங்க. நீங்க பேசுனீங்கன்னா தான் நீங்க மனசுல என்ன யோசிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயமே எங்களுக்கு தெரியும். சோ நீங்க பேச்சின் மூலியமாக, உங்க வாய்மொழியின் மூலியமாக நான் அரசியலுக்கு வந்துட்டேன், நிச்சயமா வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க தெளிவா எடுத்து சொல்லலாம். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு வந்து போட்டி கிடையாது, எங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாவே வந்து 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு தான் நாங்க வந்து ஃபுல் ஃபோக்கஸையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி தான் கொடுத்துருக்கீங்க. சோ ஒரு வாய்மொழியின் மூலியமாக, உங்க பேச்சு திறமையின் மூலியமாக அதை மக்கள் கிட்ட நீங்க வந்து ஒரு பிரஸ் மீட் மூலியமா எடுத்து சொல்லும் பொழுது கண்டிப்பா அது மக்கள் கிட்ட போய் இன்னும் ரீச் ஆகும். எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வரும். ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த பேசுறோம், அதை போன்ல பேசுறதுக்கும் நேர்ல பேசுறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லைங்களா? போன்ல வந்து ஏனோதானான்னு கூட பேசலாம், நேர்ல பேசும்போது இதுதான் விஷயம், இப்படிதான் நடக்கும், இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? சோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன் நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதை நீங்க உங்க பேச்சின் மூலியமாக வெளிப்படுத்துவது, வாய்மொழியின் மூலியமாக வெளிப்படுத்துவது அப்படின்றது இன்னும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டும் அப்படின்னு நாங்க சொல்றோம். So thank you so much. Vijay சாருக்கு வந்து இந்த வீடியோ ரீச் ஆகுமா என்ன ஏதுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் யார் மூலியமாவது ஒரு இந்த பொண்ணு இப்படி பேசியிருக்காங்க அப்படின்ற மூலியமாகவாது இந்த விஷயம் போகும் அப்படின்னாக்கா கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றத்தை நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கிறோம் சார். அது உங்க மூலியமா நடந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுங்க. வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கனாலே எங்க தேவைகளை நாங்களே பூர்த்தி பண்ணிப்போம். யார்கிட்டயும் கையேந்தி நிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்காது. நாங்க இலவசத்தை கேட்கல, எங்களோட அடிப்படை உரிமைகளை கேட்கிறோம். அதை நீங்க வந்து நிச்சயமா ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னாலும் அது இன்னும் மிகப்பெரிய ஒரு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் என் வாய்மொழியை கேட்டு ரசித்த Kallakurichi Seema யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவன்பான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு வீடியோல நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.